ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna சேனல். நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் ரிஷப வாகனம் பற்றி ஒரு சின்ன குறிப்பு. அதாவது அம்பிகையானவள் என்றும் தர்மம் நிலைத்திருக்க வேண்டும் என்று ஆசை கொண்டாள். அதன்படி ரிஷப வாகனத்தில் உருமாறி இறைவனிடம் வேண்டிக் கொண்டாள். தர்மம் என்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்ட இறைவனும் வாக்களித்தார். தர்மம் என்றும் நிலைத்திருக்கும் என்றும் அதனை வேண்டிக் கொண்ட ரிஷப வாகனத்தை தனது வாகனமாக ஏற்று அருள்பாலித்தார். அதனால தான் பிரதோஷ காலத்தில் இன்றைக்கும் முதல்ல சிவனுக்கும் முன்னாடி நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் நடத்தப்படுது. பிரதோஷ நேரத்தில் நந்தியம்பெருமானை நம்ம ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டோன்னா நம்ம நினைத்த காரியமெல்லாம் கைகூடும் அப்படிங்கிறது ஐதீகம். தர்மமே வடிவாக இருக்கக்கூடியதான் அந்த ரிஷப வாகனம். எம்பெருமான் அதை வாகனமாக ஏற்றுக்கொண்டார். தர்மம் நிலைத்திருக்க அருள் புரிந்தார். நான் இந்த நாட்டில் எப்பவும் தர்மம் நிலைத்திருக்கணும் அப்படிங்கிறத வேண்டி இந்த உரையை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அண்ணாமலைக்கும் அண்ணாய் போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.